Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்த வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தரலாம். நண்பர்களே, ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட fifty fifty company draw number பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு. நூற்றி முப்பத்தி அஞ்சுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், ஒன்று எடுத்திருந்தோம், அது பி போர்டில் கொடுத்துட்டோம், ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துருக்கணும்பா. அதுவும் பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன். இது பார்த்திங்கன்னா டூ இன் ஒன் ஒரு நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டுக்குமே பாஸ் ஆகிடுச்சு. பி போர்டும் பாஸ் ஆகிடுச்சு, சி போர்டும் பாஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டில் ரெண்டு கொடுத்துருந்தீங்கன்னா டூ இன் ஒன்னாக சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் இப்படி தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில். சரி நண்பா. நண்பர்களே, பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். ஒன்பதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya plus, Karunya plus company draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி எட்டு. ட்ரா நம்பர் ஐநூற்றி அறுபத்தி எட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஜீரோ அல்லது ரெண்டு. ஏ போர்டில் ஜீரோ அல்லது ரெண்டு. பி போர்டு பார்த்தீங்கன்னா நாலு அல்லது ஆறு. சி போர்டில் எட்டு அல்லது ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தரலாம். நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number all board number சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரெண்டு கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்னாக பாஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு பத்தாம் தேதிக்கான ஆல் போர்டில் நாலு அல்லது ஒன்பது.
நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்துடலாம். ஏபி போர்டில் முப்பத்தி ஏழு, ஐம்பது, அறுபத்தி ஒன்பது. அடுத்து பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, எழுபது. அடுத்து ஏசி போர்டில் அறுபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஏழு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட்டலில் ஐம்பத்தி நாலு, டூ டிஜிட்டில் ஆல் போர்டில் ஐம்பத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பரில் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கான காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் ஐநூற்றி அறுபத்தி எட்டுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் இரநூத்தி மூணு, த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி மூணு, ஐநூற்றி பதினாறு, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஏழு, ஏழ்நூற்றி நாற்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டில் பத்தாம் தேதிக்கான இரநூத்தி மூணு, ஐநூற்றி பதினாறு, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, எழுநூற்றி அறுபத்தெட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி வைங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு. நண்பர்களே, நாளைய டி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு. டி போர்டில் ஆறு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.